கோவை இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு அணிவகுப்பு நடத்த போலீசார் மனு தாக்கல். காதலனை அரிவாளால் வெட்டிவிட்டு கல்லூரி மாணவியை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோயமுத்தூர் தென்னகத்தின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவை மாநகரில் வேலை மற்றும் கல்விக்காக பலர் தங்களது சொந்த ஊர்களை விட்டு அங்கு வசிக்கிறார்கள். இவர்களில் இளம் பெண்களும் தனியாக விடுதிகளில் தங்கியுள்ளனர். இதேபோல் மதுரையை சேர்ந்த இருபத்தி ஒன்று வயது மாணவி கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் முதுகலை பட்டப்படிப்பில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இதற்காக அவர் தனியார் விடுதியில் தங்கியிருந்து கல்லூரிக்கு சென்று வருகிறார். அந்த மாணவிக்கு சமூக வலைதளத்தில் கோவையில் ஆட்டோமொபைல் கடை நடத்தி வரும் இருபத்தி ஐந்து வயதான வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்கள் இரண்டு பேரும் செல்போனில் பேசி வந்தனர். இது நாளடைவில் காதலாக மாறியது. இருவரும் நேரில் அடிக்கடி சந்தித்துக் கொண்டதுடன் விடுமுறை நாட்களில் வெளியே சென்று வந்தனர். நேற்று முன்தினம் விடுமுறை என்பதால் அந்த மாணவி தன் தங்கியிருக்கும் விடுதியில் இருந்து வெளியே வந்தார். காதலர்கள் காரில் பல இடங்களுக்கு வெளியே சென்றனர். இரவில் கோவை விமான நிலையத்தில் பின்புறம் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் காரில் அமர்ந்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரும் காதல் மயக்கத்தில் தன்னிலை மறந்து மகிழ்ச்சியாக இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது மொபட்டில் அந்த வழியாக வந்த மூன்று பேர் கார் தனியாக நிற்பதை பார்த்து அருகில் சென்றனர். காரில் உள்ளே காதலர்கள் இருப்பதை அறிந்த அவர்கள் காரின் கதவை தட்டி திறக்குமாறு கூறி மிரட்டினர். இதில் காரில் இருந்து காதல் ஜோடிகள் அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் பயத்தில் அவர்கள் கதவை திறக்கவில்லை. இதையடுத்து அந்த மூன்று பேரும் அரிவாளால் காரின் கண்ணாடியை உடைத்து காதலனுடன் இருந்த கல்லூரி மாணவியை வெளியே இழுத்தனர். அவரை விடாமல் காதலன் பிடித்து கொண்டும் சத்தம் போட்டார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் காதலனின் தலையில் அரிவாளால் வெட்டினர். இதில் படுகாயமடைந்த அவர் மயங்கி விழுந்தார். உடனே மூன்று பேரும் சேர்ந்து மாணவியை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து மறைவான பகுதிக்கு கடத்தி சென்றனர். அவர்களிடம் இருந்து மாணவி தப்பிக்க போராடிய போது கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் மயங்கி மாணவியை ஒருவர் பின் ஒருவராக என கூட்டு பலாத்காரம் செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். அதிகாலை இரண்டு மணியளவில் மயக்கம் தெளிந்த காதலன் தனது காதலியை தேடினார். உடனே கோவை மாநகர போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார். அவர்கள் பீளமேடு போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அங்கு தலையில் காயத்துடன் இருந்த காதலனை மீட்டு சிகிச்சைக்காக கோவை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அந்த பகுதியில் அனாதையாக கிடந்த மொபட்டை கைப்பற்றினர். அது திருட்டு மொபட் என தெரிய வந்தது.
பிறகு கல்லூரி மாணவியை போலீசார் தேடினர். இரவு நேரம் என்பதாலும் அந்த பகுதி தெருவிளக்கு வசதி இல்லாத பகுதி என்பதாலும் மாணவியை உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. சுமார் ஒரு மணி நேரம் தேடுதல் வேட்டைக்கு பின்னர் புதர் மறைவில் கல்லூரி மாணவி நிர்வாணமான கோலத்தில் கிடந்ததை கண்டுபிடித்தனர். அவரின் உடலில் காயங்களும் இருந்தன. போலீசார் அந்த மாணவியை மீட்டு சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து பீளமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து மூன்று பேர் கும்பலை தேடி வந்தனர். மேலும் சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து தனிப்படையினர் தேடுதல் வேட்டைக்கு ஈடுபட்டனர். மேலும் சந்தேகத்தின் பேரில் சிலரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் மாணவியை பலாத்காரம் செய்த மூன்று பேரையும் நேற்று நள்ளிரவில் பன்னெண்டு மணியளவில் தனிப்படை போலீசார் அதிரடியாக சுட்டுப்பிடித்தனர். முன்னதாக துடியலூர் அருகே வெள்ளக்கிணறு பகுதியில் மூன்று பேரும் பதுங்கியிருப்பதாகவும் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற பீளமேடு காவல் நிலைய ஆய்வாளர் அர்ஜுன், சரவணம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் குணசேகர் தலைமையிலான காவல்துறையினர் அவர்களை சுற்றி வளைத்தனர். பின்னர் தப்ப முயன்ற மூவரை பிடிக்க முயன்றபோது தலைமை காவலர் சந்திரசேகரை அந்த கும்பல் இடது கையில் வெட்டியுள்ளனர். தற்காப்பிற்காக துப்பாக்கியால் சுடத் தொடங்கிய போலீசார் இரண்டு பேரை இரண்டு கால்களிலும் ஒருவரை ஒரு காலிலும் சுட்டுப்பிடித்தனர். பிடிபட்ட மூன்று பேருக்கும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. காயமடைந்த தலைமை காவலர் சந்திரசேகருக்கும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். பிடிபட்ட தவசி, சதீஷ், கார்த்திக் ஆகிய மூவரும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதாகவும் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் துப்பாக்கிச்சூடு நடைபெற்ற கோவை துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறு அருகே தடயவியல் நிபுணர் குழு சோதனை நடத்தி வருகிறது.
இந்த நிலையில் கோவை விமான நிலையத்தின் பின்புறம் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான மூவரையும் அப்பெண் முன்பு அடையாள அணிவகுப்பு நடத்த அனுமதி கோரி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் பீளமேடு போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர்.